அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் ravikumar. தினம் ஒரு தகவல் அடிப்படையில் ஜியோ பாலிடிக்ஸ். இன்றைய ஜியோ பாலிடிக்ஸ் நம்ம அமெரிக்காவிலேருந்தே தொடங்கிடலாம். ஏன்னா அப்படியே லைட்டாக நட்பு மழை பொழிகிறது. கொஞ்சம் கொஞ்சமாக அந்த இதுக்கு முன்னாடி இருந்த டோன்லாம் மாறி இருக்குது. இதுக்கு முன்னாடிலாம் வரியை போட்டுருவேன், அதை போட்டுருவேன், இதை போட்டுருவேன் அப்படின்லாம் ஹாய் my good friend அப்படின்ற மாதிரிலாம் ட்ரம்ப் தரப்புலேருந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்திருக்கு. அதுக்கப்புறம் நடந்த நிகழ்வுகள் என்ன, அதனால் இனி பாசிட்டிவ் நடந்து விடுமா, பேச்சுவார்த்தை அங்கே நிகழ்ந்து விடுமா? ஜெலன்ஸ்கி திடீர் திடீர்னு ஒரு கோரிக்கை வைத்திருக்கிறார். அதனால் அங்கே நடந்த நிகழ்வுகளையும் பார்த்து அப்படியே சுற்றி இருக்கக்கூடிய அரசியல் நிகழ்வுகள் பார்த்தெல்லாம் தயாராக இருங்க. வீடியோக்களை பொறுத்த முன்பு நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோ கொடுக்கலாம். ravikumar ஆர்கே சேனலில் நம்ம பேசியிருந்தோம். மோடி அவர்களை புகழ்ந்து my good friend, ஒரு சில விவகாரங்களில் எனக்கு பிடிக்கல, பட் மற்றபடி எனக்கும் அவர்களோட ரிலேஷன்ஷிப் வந்து நல்ல ரிலேஷன்ஷிப் தான், அதை நாங்கள் கண்டினியூ பண்ணணும்னு விரும்புகிறோம். ஆச்சா போச்சா ஹோச்சா நல்ல ஃப்ரெண்டு தான் அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே கொஞ்ச நேரம் கழித்து உடனே ஒரு ரிப்ளை ட்விட் ஒன்று போட்டிருந்தாங்க இந்திய பிரதமர் மோடி அவர்கள். நானும் அந்த நட்பை வந்து சேம் ஃப்ரீக்வெண்ட்டாக தொடரணும்னு விரும்புகிறோம், இந்த நட்பு வந்து உலகளாவிய அளவில் பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுன்ற மாதிரிலாம் பதில் ட்விட்டை போட்டார். உடனே பயங்கரமாக பேசு பொருளாக இருந்ததா. அப்புறம் இந்தியாவோட வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்கள் என்ன சொல்லிட்டாருன்னா, நார்மலாகவே இந்த சீக்வன்ஸ் இரண்டு நாடுகளுக்கு இருக்கக்கூடிய குட் பர்சனல் ஈக்குவேஷன் வந்து நல்லா இருக்குது, நாங்கள் கண்டிப்பாக பழையபடி வந்துடுவோன்ற ஒரு நம்பிக்கை இருக்குன்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ அந்த டோன் எல்லாமே மாறி இருக்குது. அவங்க தரப்புல இருந்து அந்த மிரட்டல் எல்லாம் கொஞ்சம் அப்படியே குறைஞ்சி அவங்களோட தவறை உணர்ந்துருக்கிறாங்க. நம்ம தெரியாமல் பண்ணிட்டோம், அந்த தவறை சரி செய்ய வேண்டிய ஒரு கால ஒரு கான காலத்தின் கட்டாயத்தில் இருக்கிறோம், அதனால் இதுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் அமைதியாக போவது சால சிறந்ததுன்னு முடிவு பண்ணிட்டாங்க. இருந்தாலும் அந்த அள்ளி வண்டு சில்லி வண்டுங்க தான் கொஞ்சம் அதிகமாக பேசுகிறாங்க. எப்பயுமே கட்சியினுடைய தலைவர் அமைதியாக இருந்தாலும் கீழே இருக்கக்கூடிய அள்ளி வண்டு சில்லி வண்டுலாம் பயங்கரமாக தெருக்கி விடுவாங்கல்ல, அந்த மாதிரி அங்கே அது கீழே இருக்கக்கூடிய துணை நபர்கள்லாம் வந்து இந்தியா ஒரு சில வார்த்தைகளை சொல்லியிருக்காங்க. ஆனால் இன்னுமே இந்தியா வந்து முழுமையாக அமெரிக்கா நம்புகிறதா என்றால், இப்போ அடுத்த மாதம் இல்லை, இந்த மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு மேலே அங்கே யூஎன் சம்மிட் நடக்குது அங்கே நியூயார்க்கில். ஆனால் அங்கே இந்தியா ஆக்சுவலாக மோடி அவர்கள் போக வேண்டியது போகலன்ட்டார். இன்னும் அந்த பிரச்சனை தீராதனால நான் அமெரிக்கா போக விரும்பல, எனக்கு பதில் ஜெய்சங்கர் போகிறாருன்ட்டாங்க. இன்னும் பிரேசில் மற்ற நாடுகள்லாம் போகிறாங்களா என்னன்னு தெரியல. ஆனால் இந்தியா வலு இல்லை, வாய்ப்புகளே இல்லைன்னு சொன்னோன்னே நம்ம அந்த இருக்கிற சுச்சுவேஷனை புரிஞ்சிக்கலாம். அதே போல் ஐநாவும் ஒரு ரெக்வஸ்ட் வைக்கிறாங்க. மார்க்கோ ரூபியோ அவர்கள் அமெரிக்காவோட ஸ்டேட் செக்ரட்டரி கிட்ட கொஞ்சம் ஃப்ரீயாக இருங்க, பாலஸ்தீன் அத்தாரிட்டியில் அலோவ் பண்ணுங்க அப்படின்னா மற்ற நாடுகள் என்ன நினைக்கிறாங்க, யார் என்ன சொல்கிறாங்க, எங்களுக்கு நீங்கள் உத்தரவு போட வேண்டிய இடத்துல நீங்கள் கிடையாது, அது எங்களோட டிசிஷன், சும்மா அதை இதெல்லாம் சொல்லாதீங்கன்ட்டாங்க. அப்புறம் ஜி டுவெண்ட்டி சம்மிட்டு கூட பார்த்தோன்னா அங்கே சவுத் ஆஃப்ரிக்காவில் நடக்குது. அதுக்குமே பிரதமர் ட்ரம்ப் பிரதமர் ட்ரம்ப் அதிபர் ட்ரம்ப் அவர்கள் வந்து போகல, இவர் தான் போகிறாரு, அவங்களுடைய ஜேடி வேன்ஸ் அவர்கள் தான் போகிறாரு. ஆனால் நாங்கள் அடுத்த வருஷம் பார்த்தோன்னா அந்த ரொட்டேஷன் பேஸில் அமெரிக்காவில் வருது. அந்த அமெரிக்காவோட அழைப்பில் நிச்சயம் புட்டினும் கலந்துக்குவார், சிஜிபிங்கும் வந்து கலந்துக்குவார். அதில் எனக்கு நம்பிக்கை இருக்குது, ஏன்னா எல்லாம் நல்ல மனிதர்கள் தான் அவங்களுன்றாரு. என்ன தான் சொல்ல வரீங்க நீங்கள் சுற்றி வளைச்சி? இன்றைக்கி நைட்டு ஏதோ நல்ல மூடில் இருப்பீங்க போல், போங்க வெடிஞ்சு வந்தால் பேசிக்கலான்ற மனநிலையில் தான் நம்ம இருக்க வேண்டியது தான். ஏதோ இன்றைக்கி மனுஷன் நல்ல மூடில் இருப்பாராட்டுக்குது, நாளைக்கு வெடிஞ்சாதான் தெரியும் யாருப்பா அமெரிக்கா ச இந்தியா நண்பர்களா அப்படியான்னு கேட்குறாரா இல்லை நல்லபடியாக ஸ்மூத்தாக போதா அப்படின்றத நம்ம பொறுத்து இருந்து பார்க்க வேண்டிய ஒரு தருணம். ஆனால் எனக்கு இன்னொன்று மட்டும் விளங்கலை. பிரான்ஸ் அதிபர் மேக்ரன் அவர்கள் பிரதமர் மோடி அவர்கள் கால் பண்ணார். இவங்களும் ரெண்டு பேர் பேசினாங்க. ரெண்டு பேரோட எக்ஸ் தளத்துலையும் பார்க்க முடிஞ்சது. மேக்ரன் அவர்கள் உலகளாவிய அளவு தாக்கத்தை பற்றி பேசினாங்களாம். அப்புறம் பைலேட்ரல் கோஆப்ரேஷனை பற்றி, இரு நாடுகளும் ஏற்றுமதி இறக்குமதியை பற்றி பெரிய அளவுக்கு பேசியிருக்காங்க. ஏன்னா கண்டிப்பாக பேச வேண்டிய தருணம். அடுத்து ஐரோப்பா பொருளாதார தடை போட்டாலும் அதை எப்படி நம்ம கிராஸ் ஓவர் பண்ணுறது, ஏன்னா நம்ம மற்ற நாடுகளை விட பிரான்ஸ் வந்து ரஃபேல் விமானங்கள்லாம் வாங்குறாங்க. அடுத்தடுத்து நம்ம ஆர்டர் கொடுத்துருக்குறோம். இப்போ ஓடி வந்து அடுத்த கட்ட ப்ரெஷர் கொடுக்க போகிறாங்க. பத்தொன்பதாம் கட்ட பொருளாதார தடையில் இந்தியாவுக்கான எண்ணெய் நிறுவனங்கள் மீது விதிப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய தென்படுகிறது. அதனால் முன்கூட்டியே நீங்கள் எதுவும் கோச்சிக்காதீங்க, அது சைடில் இருக்கும், அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லைன்றது அது நம்ம பேசிக்காக எடுத்துக்கலாம். பட் அது கீழே கூடிய இரண்டு வார்த்தை தான். இரண்டு நாடுகளும் உக்ரைனுடைய பேச்சுவார்த்தையில் அடுத்தடுத்து அம சுமூகமாக அமைதி நிலையை கொண்டு போவது எப்படி, பேச்சுவார்த்தையை சக்ஸஸ் பண்ணுவது எப்படி, இதெல்லாம் நாங்கள் பேசணும் அப்படின்றது தான் எனக்கு கொஞ்சம். நீங்கள் பேசுனீங்க ரைட்டு தான், இந்தியா ஒரு ஸ்டாண்ட் எடுத்தால் கூட அது நீங்கள் யார் கோட்டசாமி நீங்களான்ற மாதிரி தான் மேக்ரன் அவர்கள் இந்த வார்த்தையை சொல்லலாமா? கூடிய விரைவில் அமைதி கொண்டு வருவதற்கான அனைத்து சாத்தியக்கூறுகளும் நாங்கள் உக்ரைன் விவகாரத்தை பற்றி பேசணுன்றது தான். வேறு யாருனாலும் சொல்லியிருந்தா கூட நான் நம்பியிருப்பேன் நான். ஏன்னா இன்றைக்கி காலையிலைங்க இன்றைக்கி காலையில் ஜெலன்ஸ்கி கிட்டே பேட்டி எடுக்கிறாங்க. அப்படி அவர் பேட்டி எடுக்கும்போது நான்லாம் வந்து மாஸ்கோவுக்கு போகணுன்னு அவசியம் இல்லை, அவர் வேணால் கியூவுக்கு வரட்டும். அவர் யார் எதிர்த்து பேசியிருக்கிறார் தெரியுமா? அமெரிக்காவை எதிர்த்து பேசியிருக்கிறாரு. அமெரிக்காவை அடியேன்னு அடிச்சிருக்கிறாரு. இனி அமெரிக்கா தான் கண்டிப்பாக ரெஸ்பான்ஸ் பண்ண வேணும். அவர் வந்து அமெரிக்காக்கிட்டே விளையாட ஆரம்பிச்சிட்டாரா அப்படின்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. கேட்கப்பட்ட கேள்வி என்ன? நீங்கள் மாஸ்கோவுக்கு போவீங்களா பேச்சுவார்த்தை நடத்துறதுக்குன்னா, நீ உங்கள் பேச்சுவார்த்தை முடியும், வேணா அவர் கியூவுக்கு வரட்டும், நாங்கள் பாதுகாப்பு கொடுக்குறோம். ஒன் ஆஃப் the criminal நாடு அது. அந்த கிரிமினல் நாட்டுக்குள்ளே போயிட்டு நான் எப்படி, அதுவும் டெரரிசம் ஆஃப் கேபிட்டல் அப்படின்னா அது வந்து ரஷ்யா தான் சொல்லுவாங்க, மாஸ்கோ தான் சொல்லுவாங்க. அங்கே போய் நான் காலை வைக்க முடியுமா? தனிப்பட்ட கருத்து. ட்ரம்ப்புக்கிட்டே கேம் விளையாடிட்டு இருக்கிறாரு ஒரு சாதா ஆச்சா போச்சான்னு. இந்த கோத்து விடுற வேலைலாம் அவங்க ரொம்ப கிளியராக இருக்கிறாங்க. யார் யார் எங்கே எங்கே கழட்டி விடணுமோ அங்கங்கே கழட்டி விடுறதுல இருக்காங்க. ஆனால் நீங்கள் சாதாரண ஆளா, நீங்கள் ஒரு நடிகன் தானன்ற மாதிரி தான் ஏற்கனவே போலன்னு சொல்லிட்டாரு. எங்களை எப்படியாவது கோத்து விட்டு இந்த யுத்தத்தில் கொண்டு வந்து அழைச்சி வந்து விடணும்னு நினச்சாரு, ரொம்ப ட்ரை பண்ணார். ஆனால் கடைசி நேரம் நாங்கள் கொஞ்சம் உஷாராக இருந்துட்டோம். ஆனால் ஜெலன்ஸ்கி இப்போவுமே அதே மனநிலையில் தான் இருக்கிறாரு. இப்படியா எப்பாடுபட்டாவது நேட்டோவை கொண்டு வந்து இழுத்துட்டு வந்து விடணும், அப்படி இல்லையா போலந்து கொண்டு வந்து விடணும், இல்லை யாராவது ஒரு நாடை கொண்டு வந்து விட்டுட்டோம்னா கொஞ்சம் சேஃபாக இருக்கும்னு நினைக்கிறாரு. அதை நம்ம தான் கொஞ்சம் உஷாராக இருந்து வெளியிலேருந்து தான் பாதுகாப்பு கொடுக்கணுன்றாரு. இவங்களாவது ஏமாந்து போக்கில் வந்துடுவாங்க, ஏமாந்த சோழகிரி மாதிரி உள்ளே வந்துடுவாங்க. பட் அமெரிக்கா உள்ளே வருவாங்களா, அதை நம்ம உறுது பார்க்க வேண்டிய ஒரு விஷயம். இன்றைக்கி கனடானுடைய மார்க் கார்னி அவர்கள் கூட என்ன சொல்லிட்டாருன்னா, இந்த அதிகார தோரணை இல்லை ஒரு டிக்டேட்டர் சர்வ சர்வதிகார மனநிலையை வைத்துட்டு இந்த போரை முடிவு கொண்டு வரணும்னு மிரட்டியெல்லாம் வர வச்சாருன்னா முடியவே முடியாது. ஜெலன்ஸ்கியே ஒத்துக்கிட்டா கூட நான் விட மாட்டேன், நான் முடிச்சிடுவேன் கதையன்றாரு. எல்லாருமே அவங்கவுங்க நாட்டில் இருந்து மைக்கை கடிச்சு அவங்க நாட்டோட விஷயத்தை முதல்ல பேசுங்க. உங்கள் நாட்டு மக்களுக்கு பொருளாதார விஷயங்கள் நல்லா இருக்கா, மற்றதெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பேசுங்க. யாருமே அந்த நாட்டு மக்களை பற்றியோ அந்த பிரச்சனையை பற்றியோ பேசுகிறதில்ல. எடுத்தோடனே மைக்கை கொடுத்தா நான் வன்மையாக கண்டிக்கிறேன் புட்டினுக்குன்னு இந்த விஷயத்தை தான் பேசுகிறாங்க. அதுதான் பெரிய அளவுக்கு இருக்கிறது. இன்னொரு விஷயம் கூட சொன்னாங்க. இன்றைக்கி காலையில் இரண்டு நிகழ்வுகள் பேசப்பட்டது. இந்த ஃபார்மர்லாம் என்ன பண்ணிட்டாங்க, ஆளுக்கு ஒரு கன்று கொடுத்துட்டாங்க. அந்த கன்று மூலிமா இப்போ ரஷ்யா ட்ரோன் தாக்கல் நடத்துனாங்கன்னா இவங்க கன்லேயே ஷூட் பண்ணி வீழ்த்திருக்காங்க. அந்த மாதிரி ஃபார்மர்ஸை இப்போ தேடி தேடி வந்து வேட்டையாடிட்டு இருக்காங்களாம் ரஷ்யா தரப்பில், ட்ரோன் தாக்கல் நிகழ்த்தியிருக்காங்க அப்படின்ட்டு ஒரு குற்றச்சாட்டுமே கெர்சன் ரீஜனில். குறிப்பாக ஒரு ஃபார்மர்ஸ் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக ஒரு பத்து ட்ரோனுக்கு மேலே சுட்டு வீழ்த்தி நிறைய அவார்டெலாம் வாங்கியிருக்கிறாராம் ஜெலன்ஸ்கி கையில். அவரை வந்து பர்டிகுலராக அங்கே ட்ரோன் தாக்கல் நிகழ்த்தியிருக்காங்க அவர் மீதே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவர் சக்ஸஸ்ஃபுல்லாக சுட்டு வீழ்த்தினார்ல, நீங்கள் ஏன் ஃபோட்டோவை போட்டு அவரை வெளிப்படுத்துகிறீங்க, அவர் லொக்கேஷன்லாம் நீங்கள் ஏன் கொடுக்குறீங்க, அது யாரோட ஃபால்ட்டு? இன்னொன்று மற்றொரு விவகாரம் என்ன அப்படின்னா, அமெரிக்கா பேச்சுவார்த்தை சுமூகமாக கொண்டு வந்து எப்பாடுபட்டாவது இங்கே ஐரோப்பாவுடைய வீரர்களை எல்லை பகுதியில் நிறுத்திடலான்னு கங்கணம் கட்டிட்டு பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்களாம். ஆனால் அதே சமயத்தில் மற்றொரு நாடு பங்களாதேஷுக்கு வந்து மறைமுக உத்தரவு கொடுத்துருக்காங்களாம், உங்கள் நாட்டில் வீரர்கள் கொஞ்சம் சும்மா இருந்தால் உக்ரைன் கொஞ்சம் அனுப்பிவிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு பங்களாதேஷுக்கு வந்து பெரிய அளவுக்கு உத்தரவு. பங்களாதேஷும் உத்தரவையா நீங்கள் சொன்னால் நான் கேட்டுக்கிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லியிருக்காங்களா. அப்போ கூடிய விரைவில் பங்களாதேஷினுடைய வீரர்கள் கான்ட்ராக்ட் பேஸில், அதாவது அங்கே இருக்கக்கூடிய மக்கள்கிட்ட விருப்பம் கேட்பாங்க, யாராவது போர் போகிற விரும்புகிறீங்களான்னு சொல்லிட்டு அவங்க இதுக்கப்புறம் வந்து அங்கே போய் ஜாயின் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பார்க்கலாம். இதுக்கப்புறம் நிறைய ஸ்பை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுன்னு நினைக்கிறேன் ரஷ்யாவுக்கு. ஏன்னா அது கூடுதல் தகவலாக சொல்கிறேன் நான். அப்புறம் இன்றைக்கி ரஷ்யானுடைய ரோஸ்நெட் லார்ஜஸ்ட் ஆயில் ரிஃபைனரி மீது ஒரு பெரிய தாக்குதல். ஒரு நாளைக்கு இருபத்தி மூணாயிரம் டன் அளவுக்கு உற்பத்தி பண்ணக்கூடிய மிகப்பெரிய எண்ணெய் நிறுவனத்தின் மீது தாக்கல் நிகழ்த்தியிருக்காங்க. ரஷ்யாவில் இன்னுமே கேஸ் ஸ்டேஷன் பெரிய அளவுக்கு ஷார்ட்டேஜ் இருந்துகிட்டே இருக்குது. அதுக்கான லைன்லேயும் கியூவில் இருக்குது. முதல் முறையாக பிபிசி என்ன பெரிய கள ஆய்வு மேற்கொண்டிருக்காங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்து இன்ன வரைக்கும் ஒரு லட்சத்தி இருபத்தெட்டாயிரம் வீரர்கள் இருந்திருப்பாங்க அப்படின்னு ஓப்பன் சோர்ஸ் மூலிமா நாங்கள் எடுத்துருக்கோம்னு இருக்காங்க. இது வேணால் கொஞ்சம் நம்புறபடி இருக்குது. ஒரு லட்சத்தி எழுபத்தி எட்டாயிரம்னா ஓகே தான். பட் இனிமேல் உக்ரைன் வந்து ஒம்பது லட்சம் பத்து லட்சம் அந்த கால்குலேஷன்லேயே இருக்காங்க. பட் இவங்க ஒரு லட்சத்தி இருபத்தெட்டாயிரம் பக்கம் கண்டிப்பாக, ஏன்னா இவங்க இழப்பீடுகள் தொகை கொடுக்குறத வச்சு அப்புறம் நிறைய அந்த ஃபோட்டோஸ் குடும்பத்துக்கெல்லாம் தெரிவிப்பாங்கள்ல, அது எல்லாமே வைத்து நாங்கள் கால்குலேட் பண்ணும்போது ஒரு லட்சத்தி இருபத்தெட்டாயிரம் பக்கம் இருந்திருப்பாங்கன்ற மாதிரி கெஸ்ஸிங்கில் சொல்கிறாங்க. அதுவுமே கரெக்டாக இல்லை, இன்அக்யூரேட் தான். ஆனால் மேபி அப்படின்ற ஒரு வார்த்தையை சொல்லியிருக்காங்க. இது கொஞ்சம் நம்புற மாதிரி தான் இருக்குது ரஷ்யாவுக்குள்ளார. ஆனால் அதே பிபிசியால் உக்ரைனுக்குள்ளே இருந்ததை கண்டுபிடிக்க முடியல. அதுதான் பெரிய விஷயம். கேட்டால் ஐயாயிரத்துக்கு மேலே தாண்டாதுன்னுவாங்க, அதை நம்பினா தான் சோறுன்னுவாங்க. தொடர்ந்து போலந்தும் சரி அதை சுற்றி இருக்கக்கூடிய நாடுகளும் பெரிய அளவுக்கு பலப்படுத்திகிட்டே இருக்காங்க. ஒரு ஜென்ரல் டைனமிக் கான்ட்ராக்ட் குரூப் ஒன்று, இராணுவ டேங்குகளை உருவாக்குறவங்க, போலந்துக்கிட்ட ஒரு முந்நூற்றி அறுபத்தாறு ஆப்ரகாம் டேங்க்கும், ரொமானியாக்கிட்ட ஐம்பத்தி நாலு ஆப்ரகாம் டேங்க், உக்ரைனுக்கு வந்து ஒரு பத்து, பின்லாந்துக்கு பொட்டன்ஷியல் பையரை பொறுத்து லிதுவேனியாவுக்கு, இதை வைத்து நாங்கள் பெரிய அளவுக்கு அடுத்தது ஆப்ரகாம் டேங்குடைய ஃப்ளீட் வந்து ஐரோப்பாவுக்குள்ளே அதிகமாக உருவாக்க போகிறாங்க. இதெல்லாம் எதற்காகன்னா அடுத்து இப்போ ரஷ்யா நாளைக்கே உள்ளே நுழைஞ்சிச்சுன்னா திடீர்னு பிரச்சனை ஆயிரும் இல்லையா, அதனால் தொடர்ந்து நாங்கள் பெரிய அளவுக்கு அதிகம் பண்ண போகிறோன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஒன்றும் முடியல, ரொம்ப அதிகமாக தான் போயிட்டுருக்கு. ஆனால் எனக்கு இன்னொரு செக்கு பாருங்கள், முதல் முறையாக ஃப்ரைட் ரைஸுக்கு வச்சு செக்கு. இன்னும் கொஞ்ச நாளில் அங்கே லோக்கல் பாடி எலெக்ஷன் வருது. ஒரு சர்வே ஒன்று எடுக்கிறாங்க. அந்த சர்வேயில் எதிர்கட்சி இருக்குல்ல, அந்த blue colour A F D Alice Weidel இருக்காங்கல்ல, அவங்க கொஞ்சம் அமெரிக்கா ஆதரவாளர்னு வச்சுக்கோங்களேன், அது இல்லாமல் கொஞ்சம் ரஷ்யா ஆதரவாளர்ன்ற மாதிரி சொல்லப்படுகிறது. அவங்க தான் பாருங்கள் முப்பத்தி ஒம்பது பர்சன்ட் லீடிங்கில் லீடிங்கில் இருக்காங்க. வரலாற்றில் முதல் முறையாக ஒரு ஃபார் லெஃப்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த குரூப்ஸ் வந்து டாப் லீடிங்கில் இருக்குது. அதே இப்போ ஆளுகின்ற அரசாங்கம் இருக்காங்க இல்லையா, அவங்க எல்லாமே மைனஸ் ஆறு மைனஸ் ஒம்பது கண்டிஷனில் இருக்கிறாங்க. ஆல்மோஸ்ட் மக்கள்கிட்ட செல் இழந்துட்டாங்க. மக்கள் என்ன நினச்சாங்கன்னா எப்படியாவது ஃப்ரைட் ரைஸ் ஓடி வந்து இந்த போரை நிறுத்திடுவார், கொஞ்சம் அமைதி வந்துடும் அப்படின்னு நினச்சார். ஆனால் மனுஷன் ஜெலன்ஸ்கோட வெறியாகிறாரு. ஜெலன்ஸ் கூட ரெண்டு நாள் கேப் விட்றாரு. இவர் ஓடி போய் ஃபோன் பண்ணி ஏன்ப்பா கேப் விட்டு அடிப்பான்றாரு. அந்தளவுக்கு வெறி பிடிச்சி வாங்கியாகிறாரு. இனிமேட்டு இவரை நம்பி பிரயோஜனம் இல்லை நினச்சிக்கிட்டாங்க. தொடர்ந்து இவர் வந்ததுக்கப்புறமும் பெட்ரோல் அண்ட் டீசலோட விலை கட்டுக்கடங்காமல் போயிருக்கு. இல்லீகல் மைக்ரன்ஸ் தொடர்ந்து அதிகமாக இருக்காங்க. ரஷ்யாவுக்கு எதிரான நிலைப்பாடில் வெறியாக இருக்கிறாரு. அதனால் நம்ம அங்கே இருக்கக்கூடிய மக்களோட வாழ்வாதாரத்துக்கான எந்த ஒரு இதுக்குமே சொல்யூஷன் கொண்டு வராதனால ஃப்ரைட் ரைஸ் தனது செல்வாக்கை இழந்திருக்கிறார். இது ஜெர்மனிக்குள் கூடிய விரைவில் மலரப் போகிறது. அது இல்லாமல் பொருளாதார நெருக்கடிகள் ஒரு பக்கம். சப்போஸ் அலைஸ் வைடல் அவங்க ஜெயிச்சாங்க அப்படின்னாங்கன்னா நேட்டோ நாடுகளுக்குள்ளாரையும் சரி ஐரோப்பாவுக்குள்ளாரையும் ஒரு பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். ஏற்கனவே ஸ்லோவோக்கியா, ஹங்கேரி இந்த இரண்டு நாடுகள் ஒட்டுமொத்த ஐரோப்பாவுடைய திட்டத்திற்கு பெரிய டஃப்பு கொடுத்துட்ருக்காங்கல்ல, அது ஜெர்மனி வந்து ஈக்குவல் பண்ணுவாங்க அவங்களோட இணைந்து. அடிஷ்னலாக நான் இன்னொரு நாடு சொல்கிறேன், குறிப்பாக ஃப்ரான்ஸ். மரியன் லீபன் அவர்கள் வந்து அடுத்தது வரப்போகிறாங்க. எப்போ தேர்தல் நடந்தாலும் சரி, இவங்க இரண்டு பேருமே அலைஸ் வைடல் அவர்கள் ஜெர்மனியிலும் மரியன் லீபன் அவர்கள் இப்போ ஃப்ரான்ஸ்லேயும் வந்துட்டாங்கன்னா இந்த கனவு இந்த திட்டம் எல்லாமே ஃபெயிலர் ஆக போகுது. அதுக்கப்புறம் ஜெலன்ஸ்கியோட வீழ்ச்சி வந்து தொடங்க போகிறது. இது வந்து எழுதி வைக்கப்பட்ட விதி, இது நிச்சயம் நடக்கும், நடந்தே தீரும், பொறுத்திருந்து பாருங்கள். இது என்னுடைய கெஸ்ஸாக கூட வச்சுக்கோங்க. ஆனால் அதை நோக்கி தான் அந்த பயணம் வந்து நடக்கும் நான் நினைக்கிறேன். நான் ஆல்மோஸ்ட் அதை நோக்கி தான் இருக்குது இப்போதைய சூழ்நிலைக்கு. அங்கே அதுதான், இதுதான் ஒட்டுமொத்த ஐரோப்பாவுடைய சூழ்நிலையும். இப்போ இருபத்தி ரெண்டாம் தேதி அங்கே மால்டோவா இருக்கு இல்லையா, மால்டோவாவில் எலெக்ஷன் நடக்க போகுது. எலெக்ஷனுக்கு முன்னாடியே கெஸ் பண்ணிட்டாங்க, ரஷ்யா பெரிய அளவுக்கு தலையீடு இருக்கான், ரஷ்யாவுடைய நபர் ஜெயிக்கணுன்றதுக்காக பயங்கரமாக கங்கணம் கட்டிகிட்டு இருக்காங்கன்ற ஒரு குற்றச்சாட்டுமே வந்து சுமத்துறாங்க. இன்னொரு மிகப்பெரிய ஒரு அதிசயம் நடந்திருக்கிறது. அர்மீனியா முதல் முறையாக அசர்பைசான் வழியாக தனது விமானத்தை பயணத்தை அனு அலோ பண்ணியிருக்காங்க. அதாவது பெசஸ்கியன் அவர்கள் அசர்பைசானுடைய வான் பருப்பை வந்து பயன்படுத்தியிருக்கிறார். இது ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம், ஒரு முப்பது வருஷத்துக்கு அப்புறம் நடந்த நிகழ்வு. இதற்கோட பெருமை யாருக்கு தேரும்? நோபல் பரிசு காக்கின்ற தலைவருக்கு தான். அவருக்கு நோபல் பரிசு கொடுக்குற சமயத்தில் ஒரு ஆர்டிக்கல் ஒன்று வெளியிட்டாங்க, ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் நடந்த இன்சிடெண்ட்டு. அது என்னன்றது நான் உங்களுக்கு கிளைமேக்ஸில் சொல்கிறேன், நீங்கள் ஷாக் ஆகிடுவீங்க. இப்போ நம்ம நேராக இஸ்ரேலோட விவகாரத்துக்கு போயிடலாம். அது கொஞ்சம் க்ளூ கொடுத்துறேன் நான். இஸ்ரேல் என்ன பண்ணுறாங்க, அடுத்தடுத்த டவர் மீது தாக்குதல் நிகழ்த்துறாங்க. தொடர்ந்து எங்களுக்கு ஹமாஸுடைய நடவடிக்கைகளையும் இன்டெலிஜென்ஸ் சோர்ஸஸும் வந்து இந்த உயர்ந்த கட்டிடங்கள்லேருந்து அவங்க பெருசாக கலெக்ட் பண்ணுறாங்கன்ற சந்தேகம் வந்து கொண்டிருக்கிறனால ஒரு நாளைக்கு ஒரு டவரை குறி வைத்து அடுத்தடுத்த தாக்குதலை இலக்கு வைக்கிறாங்க. அதை பார்க்குறேங்க. மேலேருந்து லீஃப் பிரிண்ட் அவுட் பேப்பர்லாம் ஹெலிகாப்டர்லேருந்து போட்டு இது வரைக்கும் இவ்வளோ பெரிய பகுதியை வந்து வெளியேற்றினதே is Israel இல்லை. ஆனால் இந்த தடவை இவ்வளோ பெரிய பகுதியை மற்ற பகுதியில் உங்களுக்கு அத்தியாவசிய தேவைகள், தண்ணீர் மீதியெல்லாம் தேவைக்காக நாங்கள் ரெடி பண்ணி வைத்திருக்கோம், உடனடியாக அந்த பகுதிக்குள்ளே கிளம்புங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தொடர்ந்து இஸ்ரேல் ஒவ்வொரு பகுதியாக ஒரு அரை மணி நேரத்துலேருந்து ஒரு மணி நேரம் டைம் கொடுக்குறாங்க வெளியேறதுக்கு. டைம் கொடுத்ததுக்கப்புறம் அந்த பகுதியில் தொடர்ந்து தாக்கல் நடத்திட்டே இருக்கிறாங்க. ஜெர்மனி என்ன தான் எதிர்ப்பு தெரிவித்தாலும் ஆல்மோஸ்ட் ஒரு பில்லியனுக்கான டீலை வந்து இஸ்ரேலுக்கு கொடுத்துருக்காங்க. டிபி ட்ரோன்னு சொல்லுவாங்க. சமீபத்தில் இந்தியா கூட கூட இருந்தது ஹரூப் ட்ரோன்னு சொல்லுவாங்க. இந்த ட்ரோன் ஜெர்மனி வந்து ஆர்டர் கொடுத்துருக்காங்க. ஆல்மோஸ்ட் தொள்ளாயிரத்தி முப்பது ட்ரோ மில்லியன் பக்கம் வந்து உத்தரவு கொடுத்துருக்காங்க. ஸோ ஜெர்மனி வெளியில் வந்து பெரிய அளவுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சிருந்தாலும் இஸ்ரேலுடன் இன்னும் சுமூகமாக இருந்து கொண்டு பெரிய அளவுக்கான ஆயுதங்களை வாங்கிட்டு தான் இருக்காங்கன்றது ஒரு கூடுதல் தகவல். அதே பிரான்ஸ் கொஞ்சம் எதிரியாக பார்க்குறாங்க. பட் ஜெர்மனி தொடர்ந்து அந்த க்ளோஸ் ரிலேஷன்ஷிப்பை மெயின்டைன் பண்ணிகிட்டே தான் இருக்காங்க. அதனால தான் ஐரோப்பாவுக்குள்ளார இஸ்ரேலுக்கு எதிரான எந்த நடவடிக்கையும் அவங்களால சக்ஸஸ் பண்ண முடியல. தொடர்ந்து இந்த பக்கம் ஸ்பெயின் ஒரு பக்கம் ப்ரெஷர் கொடுக்குறாங்க, மீதி மற்ற நாடுகள் ப்ரெஷர் கொடுத்தா கூட ஃபெயிலியர் ஆகிறதுக்கான காரணம் என்னென்னா ஜெர்மனி ரொம்ப ஸ்ட்ராங்காகிறாங்க இஸ்ரேலுக்கான சப்போர்ட்டு. அப்புறம் எகிப்தோட எல்லை பகுதியில் அங்கே இருக்கக்கூடிய மக்களை வெளியேற்றுவதற்கோ இல்லை மற்ற பகுதியில் ஷிஃப்ட் பண்ணுவதற்கோ எகிப்தோட எல்சிசி அவர்கள் வந்து ஒத்துக்கல. கடுமையான கண்டனம், சாதாரண கண்டனம் இல்லை, கடுமையான கண்டனத்தை தெரிவித்திருக்கிறார். அதே போல் ஹமாஸுக்குமே தெரிவிச்சிட்டார், உடனடியாக நீ விட்டுட்டுனா இந்த பிரச்சனையே இல்லை, மக்களை வந்து விட்டுடு அப்படின்ற மாதிரிலாம் வந்து அவங்களுக்கு ஒரு எச்சரிக்கை கொடுத்துருக்கிறார் அப்படின்றது ஒரு கூடுதல் தகவல். ஈரானுடைய ஃபாரின் மினிஸ்டர் அப்பாஸ் அராச்சி அவர்கள் ஒரு பெரிய குரு ஹமாஸ் அப்புறம் ஷேக் தமீம் அவர்கள்லாம் கூப்பிட்டு கத்தாரில் ஒரு மீட் ஒன்று நடத்திருந்தாருங்க. அந்த மீட்டில் பாருங்கள், ஹமாஸ் வந்து ஒரு சிரிப்பு மையத்தில் இருக்கிறாங்க. எப்படி இவங்க சிரிக்கலாம்? அங்கே இருக்கக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு சிரிப்பு வருதா? ஒரு பத்திரிகையாளரோ இல்லை இப்போ நானே கூட இப்போ சப்போஸ் சிரிச்சுட்டு சொன்னால் நிறைய பேர் என்னை பயங்கரமாக சொல்கிறீங்க. ஆனால் ஹமாஸுடைய தலைவரே பாருங்கள், கெக்க புக்குன்னு சிரிச்சுட்டு தான் பேசிகிட்டு இருக்கிறார். அதுக்கான ஃபோட்டோ பதிவு கூட இருக்கிறது. ஏன்னா நான் சிரிச்சுட்டு மற்ற விவகாரங்களை சொல்லும் போது கொஞ்சம் ஏதாவது காமெடியாக அது இது சொன்னேன்னு வச்சுக்கோங்களேன், இஸ்ரேல் தாக்கல் நடத்தி காசாவுக்குள்ள மக்கள் இழப்பு வந்து உங்களுக்கு சிரிப்பாக போச்சான்றீங்க.
அப்போ அதை சார்ந்த ஹமாஸ் மட்டும் எப்படிங்க சிரிக்கலாம்? எனக்கு இதை மட்டும் எனக்கு பதில் சொல்லுங்கள், அதுக்கப்புறம் எனக்கு வாங்க. அவர் பாருங்கள் எவ்வளோ அவர் அந்த அந்த இமேஜே உங்களுக்கு அது இல்லாமல் அந்த மீட்டோட முடிஞ்ச நான் வீடியோ பதிவு கூட இணைக்கிறேன் நான். ரொம்ப ஒரு இறுக்கமான முகமோ ஒரு சோகமான முகமோ அப்படிலாம் கிடையாது. ரொம்ப ஜாலியாக அப்படியே அவங்க பாட்டு சிரிச்சுட்டு தான் பேசிகிட்டு இருக்காங்கன்றது ஒரு கூடுதல் தகவல் இவரானார். அதனால் என்னை விமர்சனம் வைப்பவர்களுக்கு சாட்சியாக ஹமாஸுடைய தலைவர் கூட சிரிச்சிட்டு இருக்கிறான்றது கூடுதல் தகவல். இதுக்கப்புறம் அமெரிக்கா வந்து பயங்கரமான ஒரு உத்தரவு கொடுத்துட்டாங்க. மார்க்கோ ரூபியோ இருக்கிறார்ல, அவர் வந்து ஸ்பெஷல் அப்பாயின்மெண்ட் கொடுத்துட்டாங்க. அமெரிக்க சிட்டிசன் மீது, பிரஜை மீது எந்த நாடுகள் நடவடிக்கை எடுக்கிறதோ அந்த நாடுகள் மீது பொருளாதார தடை விதிக்கிறதும் சரி, அடுத்தடுத்த நடவடிக்கைகள் எடுத்து அந்த நாடை முடிப்பதற்கான மொத்த வேலைகளும் இறங்கி விடு மார்க்கோ ரூபியோ, இனியும் பொறுமை காக்காதே முடிச்சு விடுன்றாங்க. இப்போ யாராவது ஒருத்தர் அமெரிக்க அமெரிக்க பிரஜை திடீர்னு நம்ம நாட்டுக்குள்ளே வராரு, சட்டவிரோதமாக ஒரு சில செயலை செய்கிறாரு, ஹெராயின் போன்ற பொருட்களை வச்சிருக்கிறார், திடீர்னு நம்ம கைது பண்ணுறோன்னு வச்சுக்கோங்களேன், அமெரிக்காவுக்கு சரியான கோவம், யாரை பார்த்து கைது பண்ணுறேன், எப்படி கைது பண்ணுறேன்னு சொல்லிட்டு நம்ம நாட்டின் மீதே பொருளாதார தடை விதிக்கிறது, மீதி எல்லாம் பண்ணுறதெல்லாம் பயங்கரமாக வேலை பண்ணிடுவாங்க. அதுவும் நீ இதுக்கப்புறம் அமெரிக்கானுடைய மக்களை பிரஜையை கைது பண்ணிங்கன்னா ஸ்பான்சர் ஆஃப் டெரரிசம் கூட அனௌன்ஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அந்தந்த நாடுகளுக்கு கொஞ்சம் உஷாராக இருந்துக்கோங்க. நம்ம காவல்துறை கூட கைது பண்ணும்போது நீ அமெரிக்கா பிரஜையாப்பா, ஐயோ நீ என்னன்னாலும் பண்ணிக்கோ போப்பான்ற அளவுக்கு வந்துருங்க. சாதாரண ஆளுங்களாம் அவங்க கோவக்காரங்க அவங்க. ஏன்னா அவங்க எந்த நாடுன்னு மென்ஷன் பண்ணல. எந்த நாடாக இருந்தாலும் சரி, எங்கள் பிரஜை மீது நீங்கள் போலியான தகவல்களை கை வைத்து ஏதாவது பண்ணிங்கன்னா கடுமையான விளைவுகள். அதற்குன்னே பொறுப்பதிகாரி ஒருத்தர் வந்து ஸ்டேட் செக்ரட்டரி மார்க்கோ ரூபியை நியமிச்சிருக்கிறாராம். ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை, ஏன்னா நாட்டாமன்னா அப்படி தான்னுவாங்க. வெனிசுலாவோட விவகாரம் எடுத்தோம் அப்படின்னா வெனிசுலாவுக்குள்ளாரியே தாக்கல் நடத்துவதற்கான ஒப்புதல் இப்போ ஜஸ்ட் நோ கொடுத்துருக்காங்க அமெரிக்கா தரப்பில். காற்றல்கள் இருக்கும் உறுதியாகும் பட்சத்தில் உடனடியாக தாக்கல் நடத்துங்கன்னு சொல்லியிருக்காங்க. வெனிசுலாவும் இரண்டு போர் விமானங்களை வச்சுருக்காங்க. ஒன்று வந்து சுகோய் தேர்ட்டி எம்கே டூவும், இன்னொன்று எஃப் சிக்ஸ்டீன் ஏபி பிளாக் ஃபிஃப்டின்னு வைத்திருக்காங்க. இன்றைக்கி காலையில் கூட எஃப் சிக்ஸ்டீன் போர் விமானம் ரொம்ப க்ளோஸில் பறந்து போனது, அதையும் சுட்டு வீழ்த்துன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எந்த நேரத்துலையும் வெனிசுலாவுக்குள்ளார ஏதோ ஒரு தாக்கல் நிகழ்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. யூகே வந்து அமெரிக்கா லெவலில் ஒரு பெரிய ஒரு திருப்பத்தை ஏற்படுத்தியிருக்கு, ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. ஏன்னா இப்போ நீங்கள் புகைப்படத்தில் பார்க்குறீங்கல்ல, இவங்க தான் சபானா மமூத், யூகேனுடைய ஹோம் செக்ரட்டரியாக அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இதுக்கப்புறம் அவங்க தான் law enforcement, national security and counter terrorism, immigration and border security, oversight of security service, இது அத்தனைக்கும் அவங்க பொறுப்பாக்குறாங்க. ஸோ காலையிலே எலான் மஸ்க் வந்து என்ன ட்வீட் போட்டிருந்தான்னா, இது நேராக நீங்கள் அகதிகளை சிவப்பு கம்பளம் வித்து வர வைக்கிற மாதிரி தான், பாகிஸ்தான்லேருந்து இங்கே வந்தவங்களுக்கு இந்த பதவியை கொடுத்துருக்கீங்கன்னா நீங்கள் எப்படின்றாங்க. யூகே மக்களே ஃபீல் பண்ணல. யூகே மக்களே ஓட்டு எடுப்பு நடத்தி கிறிஸ் ஸ்டார்மர் அவர்கள் செலக்ட் பண்ணியிருக்கிறார். உங்களுக்கு என்ன பிரச்சனை?
அமெரிக்கா தொடர்ந்து யூகேவுக்குள்ளார பல விவகாரங்களை தலையிட்டு இருக்கிறாங்க அப்படின்றது ஒரு கூடுதல் விவகாரமாக சொல்ல முடியும். இந்த வீடியோட நிறைவு பகுதியில் மூன்று விஷயத்தை பார்த்தலாம். துருக்கி துருக்கியை பற்றி பெரிய அளவுக்கு மோசம் மோசமாக அந்த மாணவர்களுக்கு சிலபஸ் பேட்டர்னில் இருக்கான் சிரியாவில். அதனால் துருக்கி என்ன ரெக்வஸ்ட் வச்சுருக்காங்கன்னா, எஜுகேஷன் சிஸ்டத்தை மாற்றி இதுக்கப்புறம் துருக்கி நம்மளோட நண்பர்கள்ன்ற மாதிரி கரிக்குலத்தை வந்து இப்போ மாற்றி செட் பண்ணி சிலபஸ் கொடுக்க சொல்லியிருக்காங்களாம். அதுவும் அங்கே இருக்கக்கூடிய அரசாங்கம் ஒத்துக்கிட்டாங்களாம். ஏன்னா இதுக்கு முன்னாடி ஆசாத் ரீஜியன் இருந்தது. அதனால் துருக்கியை பற்றி ரொம்ப மோசமான விமர்சனங்கள் முன்வைத்து மாணவர்களுக்கு பாடகமாக இருந்ததை மாற்றுங்கன்னு சொல்லியிருக்காங்களாம் ஒன்று. இரண்டாவது, பாகிஸ்தானுக்கு வந்து ஒரு பிரச்சனைனா ஓடோடி உதவி செய்கிறது முதல் உதவி அமெரிக்கா தான். அமெரிக்கா இன்றைக்கி காலையில் பாகிஸ்தானுடைய ஃப்ளட்டு உதவிக்காக நூர்கான் ஏர்பேஸில் தேவையான உதவுக்கான மருந்துகள், உணவுப் பொருட்கள் எல்லாமே வந்து அவசர அவசரமாக இறங்கியிருக்கிறது. பாகிஸ்தான் நன்றி தெரிவித்திருக்கிறது. தாய்லாந்தினுடைய புதிய பிரதமராக சார்ன் விரகுல் அவர்கள் வந்து தேர்வு செய்திருக்கிறார். இதற்கு கோர்ட்டு தீர்ப்பு வந்து இதுக்கு முன்னாடி இந்த பிரதமரை தூக்கிறதுனால இவங்களை வந்து புதிய பிரதமர் கொண்டு வந்திருக்கிறாங்க. லாஸ்ட்டாக அந்த வீடியோவோட நிறைவு பகுதியில் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் வடகொரியானுடைய எல்லை பகுதியில், கடல் எல்லை பகுதியில் அமெரிக்காவுடைய நேவி சீல் வந்து ஒரு ரகசிய உத்தரவு, இந்த மீன் பிடிக்க வராங்கல்ல அவங்கள எல்லாத்தையும் சுட்டு தள்ள சொல்லி உத்தரவு. ஏன்னா அவங்க வேறு விதமாக தாக்கத்தை ஏற்படுத்துவதற்காக. அப்போ என்ன பண்ணிட்டாங்க, நிறைய மக்களை வந்து சுட்டு வீழ்த்தினாங்களாம் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில். இது வந்து ரகசிய ஒரு உத்தரவாம். இந்த ரகசிய உத்தரவு நியூயார்க் டைம்ஸ் வந்து திடீர்னு நேற்று வெளியிட்டாங்க. இதை போயிட்டு ட்ரம்ப் அவர்கள்ட்ட கேட்டால், என்னங்க யாருக்கிட்ட வந்து என்ன கேட்குறீங்க, சும்மா ஃபேக் செய்தியெல்லாம் கொண்டு வந்து கேட்காதீங்க கிளம்புங்கன்ட்டாங்க. ஆனால் நியூயார்க் டைம்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லை இல்லை ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் நேவி சீலுக்கு ஸ்பெஷல் ஆப்ரேஷன் உத்தரவு கொடுத்ததே அவர் தான், வடகொரியா மீனவர்கள் நிறைய பேர் இறந்ததற்கான காரணமே அவர் தான். சப்போஸ் பிரச்சனை ஏதாவது விஸ்வரூபமாக வெடித்து தென்கொரியா தான் காரணம்னு சொல்லி தாக்கல் நடத்தினாங்கன்னா உடனடியாக வடகொரியா மீது தாக்கல் நடத்துவதற்கான பலே ஏற்பாடுகளை செய்திருந்தது அமெரிக்கா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. பாவம் மனுஷன் நோபல் பரிசு வாங்குற நேரத்தில் இப்படி ஒரு குற்றச்சாட்டு வைக்கலாமா, சுமத்தலாமா, இது நியாயமா, நீதியா, நேர்மையா என்று சொல்லி இந்த வீடியோ பதிவை முடிக்க விரும்புகிறேன் நான். அவருக்கு அவர் இந்த நோபல் பரிசு வாங்குற வரைக்கும் இதுக்கப்புறம் சும்மா விட மாட்டாங்கன்னு நினைக்கிறேன் நான். ஏன்னா அவர் நடந்துக்கிற முறை அது மாதிரி. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar Somu சேனல். நன்றி, வணக்கம்.